வாழ்க்கையில் எதையாவது சாதிக்கணும், ஜெயிக்கணும், நம்முடைய திறமைகளை எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி வெளிப்படுத்தணும் அப்படின்னு சிலர் நினைக்கும்போது கூடவே ஒரு பயமும் வந்துடும். அதாவது நம்முடைய திறமைகளை நம்ம மேடையில் வெளிப்படுத்தும் போது எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி நம்ம ஒரு சாதனையாளராக மாறும்போது நிறைய பேர் சிரிப்பாங்களோ, நம்முடைய திறமைகள் நம்முடைய குறைகளை வந்து பெரிதுபடுத்தி சிரிப்பார்களோ, குறை சொல்வார்களோ அப்படிங்கிற ஒரு பயம். அந்த மாதிரி ஒரு முயற்சி எடுக்காமலே நிறைய பேர் பின்வாங்கிடுவாங்க, பயந்துருவாங்க. நிறைய பேர் வேண்டாம், அதெல்லாம் எதுக்கு, தேவையில்லாமல் சொல்ல யாராவது சிரிப்பாங்க அல்லது குறை சொல்லுவாங்க, தேவையில்லாத பிரச்சனை எதுக்கு, நான் இப்படியே இருந்துட்டு போயிடுறேன் அப்படின்னு நினச்சிடுவாங்க. அதனால் நீங்கள் நாளைக்கு பெரிய ஆளாக ஆனால் கூட, நீங்கள் எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் ஒரு பெரிய ஆளாக ஆனால் கூட, எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நபராக மாறிவிட்டால் கூட, நீங்கள் ஒரு எல்லாத்தையும் சாதிச்சிட்டிங்க, பெரிய விஷயத்தை சாதிச்சிட்டிங்க, அப்போ கூட உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. குறை சொல்கிறவங்க குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. குறை சொல்கிறதுக்குன்னு உங்களை ஒரு கூட்டம் இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் இப்போ இந்த உலகத்தின் மிகப்பெரிய ஆளாக ஆனால் கூட குறை சொல்கிறவங்க குறை சொல்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். அந்த கூட்டம் குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நீங்கள் பெரிய வெற்றியாளராக ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து குறை சொல்லாமல் இருக்க மாட்டாங்க. குறை சொல்லாத நபர்கள் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. அதாவது குறை சொல்கிறவங்களால விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க யாருமே கிடையாது. நிறைகளும் குறைகளும் இந்த உலகத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். விமர்சனம்னா அதான், விமர்சிக்கப்படாதவர்கள், விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க யாருமே கிடையாது. அதில் வந்து யாரும் நான் என்ன குறையே சொல்ல முடியாத ஒரு ஆள் இந்த உலகத்தில் கிடையாது. அதனால் குறைகளை பற்றி பயப்படாதீங்க. குறைகளை பார்த்து பயந்துக்கிட்டு முயற்சியை கைவிடாதீர்கள். முயற்சி நீங்கள் எந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாலும் சரி, சாதாரண மனிதராக வாழ்ந்துட்டு இருந்தாலும் உங்களை குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் ஒரு பெரிய வெற்றியாளராக இருந்தாலும் குறை சொல்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்க தான் செய்யும். பாராட்டுறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். நீங்கள் சாதாரண மனிதராக இருந்தாலும் உங்களை பாராட்டுறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். நீங்கள் ஒரு பெரிய வெற்றியாளராக முயற்சி செஞ்சு வெற்றியாளராக ஆனாலும் உங்களை குறை சொல்வதற்கும் பாராட்டுவதற்கும் எல்லாத்துக்குமே ஒரு ஆட்கள், அந்தந்த ஆட்கள் இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால் அதெல்லாம் நினச்சி பயந்து முயற்சியை கைவிட்டு விடாதீர்கள்.